இப்போ கடவுள் துணையா, கல்வி துணையா, வாழ்க்கை துணையா, துணிவே துணையா? எப்போவுமே கடவுள் துணையில் தான் ஆரம்பிக்கணும். எதாக இருந்தாலும் கடவுளை நம்பி தான் எல்லாத்தையுமே ஆரம்பிக்கணும். அதனால தான் பழமொழியே கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். பாரதியார் என்ன பண்ணார்? பொன்னை புகழை உயர்வை விரும்பும் என்னை கவலைகள் தின்னத்தகாதென்று நின்னை சரண் புகுந்தேன். பராசக்தி நின்னை சரண் புகுந்தேன் அப்படின்னா என்னை கவலைகள் அண்டாமல் காக்கக்கூடியது கடவுள் சக்தி. அந்த சக்தி எனக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா எனக்கு நான் விரும்பக்கூடிய பொன் புகழ் உயர்வு எல்லாமே எனக்கு வந்துவிடும். அதான் அபிராமி பட்டர் எழுதினார். ஒரு மனிதனுக்கு தேவையானது எல்லாம் சொல்லியிருந்தார். என்னெல்லாம்? தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே. எல்லாருக்கும் கொடுக்க மாட்டா, யாருக்கு கொடுப்பா? அன்பர் என்பவர்க்கே. அபிராமி கடைக்கண்களேன்னு எழுதினார். அப்ப கடவுள் துணை இல்லாம ஒருத்தன் வெற்றி பெற முடியாது. ரெண்டு காரணம் சொல்றேன். கடவுளை நம்புகிறவன் தப்பு பண்ண மாட்டான், ஒழுக்கமா இருப்பான். பயப்படுவான், தப்பு செய்ய பயப்படுவான், ஒழுக்கமா இருப்பான். ஒழுக்கமா இருக்கிறவன் எல்லாம் வாழ்க்கையில முன்னேறுவான். ஒழுக்கமா இருக்க வைக்கிறது எது? கடவுள் பக்தி இல்ல, கடவுள் நம்பிக்கை இல்ல. அப்ப ஒழுக்கம். ரெண்டாவது மனநிலை. என் கூட கடவுள் இருக்கிறாரியா, எனக்கு என்னையா பயம், கடவுள் என்னைய காப்பாத்துவாருங்கிற நம்பிக்கை இருக்கிறவன் தைரியமா எல்லாத்தையும் செய்வான். ஒருத்தன் வெற்றி பெறணும்னா தேவை ஒழுக்கமும் தைரியமும். அந்த ஒழுக்கமும் கடவுள் நம்பிக்கையால் வரும், தைரியமும் கடவுள் நம்பிக்கையால் வரும். அதனாலதான் கடவுளை நம்புனாங்க. மனசார கடவுளை நம்புறவனுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். எனக்கு கடவுள் துணை வர வேண்டும் என்று நான் மட்டும் பிரார்த்திப்பதில்லை, என்னை விரும்புகிறவர்கள் எல்லாம் பிரார்த்திக்கிறார்கள். இப்ப என் மகன் பரீட்சையை எழுத போனானா என் மனைவி அவனுக்கு திருநீர் பூசி விட்டு கடவுள் உனக்கு துணையா இருப்பார்ப்பா, நல்லா எழுதிட்டு வா. அதனால கடவுள் நம்பிக்கை, கடவுள் துணை என்பது கண்டிப்பாக, அதுவும் இந்தியாவை பொறுத்தவரையில் கண்டிப்பாக உண்டு. அது கண்ணுக்கு தெரியாத சக்தி. வாழ்க்கை துணைங்கிறது கண்ணுக்கு தெரிகிற சக்தி. எனக்கு தெரிய வாழ்க்கை துணைங்கிற பெயர் மனைவிக்கு மட்டும்தான். அதனாலதான் திருவள்ளுவர் வாழ்க்கை துணை நலம் அப்படின்னு ஒரு அதிகாரம் எழுதினார். இந்த வாழ்க்கைக்கு துணையாக இருப்பவள். ஒன்னு சொல்றேன் அருமை பெரியோர்களே, பெண் அறிவு என்பது பேதமைத்து என்பது முட்டாள்தனத்தின் உச்சம். பெண் அறிவு ரொம்ப கூர்மையானது. ராக்ஃபெல்லர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரன். அந்த கோடீஸ்வரன் வந்து ஒருத்தன் கேட்கிறான், பெரிய தொகையை கைமாத்தா கேட்கிறான். அவர் சரி நான் போய் செக் புக் எடுத்துட்டு வந்து எழுதி தர்றேன்னு உள்ள போறார். செக் புக் எடுக்க போற இடத்துல அவரோட மனைவி கூப்பிட்டு சொல்றாங்க, அவனை பார்த்தா சரியா இல்லையா, ரெண்டு தடவை யோசிச்சுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. மனைவி படிப்பில் குறைந்தவளாக இருப்பாள், ஆனால் ஞானத்தில் சிறந்தவளாக இருப்பாள். நீங்கள் எந்த முடிவெடுத்தாலும் அந்த முடிவை உங்கள் வாழ்க்கை துணையோடு உட்கார்ந்து கலந்து பேசுங்கள். அதனாலதான் ஔவையார் சொன்னார், இல்லாள் அகத்திருக்க இல்லாததொன்றில்லைனார். காதல் செய்யும் மனைவியே சக்தி கண்டீர், கடவுள் நிலை அவளாலே எய்தல் கூடும்னு பாரதியார் எழுதினார். அவங்க சொன்ன பாட்டு கண்ணதாசன் எழுதினார். பொன்னை மணந்ததினால் சபையில் புகழும் வளர்ந்ததடி, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன். அதனால் வாழ்க்கை துணை கண்டிப்பா ஒவ்வொரு மனிதருக்கும் பெரிய துணை. கல்வி, கல்விங்கிறது பட்டப்படிப்பு மட்டும் அல்ல. கல்வி என்பது மெய்ஞான கல்வி, அனுபவ கல்வி, அந்த விளையாட்டு கல்வி. கல்வியை வியாபாரமாக்க கூடாது, ஆனால் வியாபாரத்தை கல்வியாக கற்கலாம். பிசினஸ் மேனேஜ்மெண்ட்ங்கிறான் பாருங்க. ஆனா இன்னைக்கு கல்வி தான் வியாபாரம் ஆகிக்கிட்டு இருக்கு. கல்விக்கூடங்கள்ல இவ்வளவுதான் கட்டணம் வசூலிக்கணும்னு அரசாங்கம் சட்டம் போடுது. ஆனா அந்த சட்டத்தை அரசாங்கத்தாலேயே அமுல்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே வசூல் பண்ணிடுறான். கல்வி மிகச்சிறந்த துணை. அருமை நண்பர்களே, கல்வி மிகச்சிறந்த துணை. ஔவையார் ஒரு பாட்டில் எழுதினாங்க, மன்னனும் மாசரக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனில் மன்னனில் கற்றோன் சிறப்புடையான். ராஜாவை விட கற்றவன் சிறப்புடையவன். ஏன் ஔவையார் ரீசன், காரணம் சொல்றாங்க. மன்னனுக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு எழுதுறார். இந்தியாவில் மட்டுமல்ல பெரியோர்களே, உலகத்தில் எங்கு போனாலும் படித்தவனுக்கு மரியாதை, கற்றார்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இன்னும் உதாரணம் சொல்லட்டா, சங்கர் தயாள் சர்மா முன்னாள் ஜனாதிபதி, அவர் ஆசிரியராக இருந்தார். நம்ம நம்ம நம்முடைய கொடுப்பினை என்ன தெரியுமா? நமக்கு ஜனாதிபதியாக வந்தவர்களில் மூன்று பேர் ஆசிரியர்களாக இருந்து வந்தவர்கள். டாக்டர் ராதாகிருஷ்ணன், சங்கர் தயாள் சர்மா, அப்துல் கலாம். சங்கர் தயாள் சர்மா அரபு தேசத்துக்கு போறார், ஓமன் போறார். ஓமனோட சுல்தான் கார் எடுத்துக்கிட்டு வர்றார் ஏர்போர்ட்டுக்கு. அந்த ராஜாங்கத்தினுடைய சட்டத்திட்டம் என்ன தெரியுமா? சுல்தான் அரசாங்கத்தினுடைய ஓமனுடைய ராஜா, ஓமனுடைய சக்கரவர்த்தி யாருக்கும் கார் ஓட்டக்கூடாது, அதான் சட்டம். ஆனா அந்த ஓமனோட சுல்தான், அந்த ஓமன் நாட்டோட சுல்தான் கார் எடுத்துக்கிட்டு வர்றார். எங்க? ஏர்போர்ட்டுக்கு வர்றார். சங்கர் தயாள் சர்மா அங்க வந்து இறங்கணும்னு அவர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு, இஸ்லாத்தின்படி காலை தொட்டு கும்பிடக்கூடாது, கும்பிடுறார். கும்பிட்டுட்டு கார்ல ஏத்தி சுல்தானே கார் ஓட்டிட்டு போறார். அப்ப கேட்டாங்க, என்ன சட்டத்துக்கு விரோதமாக செய்கிறீர்கள் அப்படின்னு சொன்னார்.
இந்திய தேசத்தினுடைய ஜனாதிபதி வருகிற போது ஓமனுடைய சுல்தான் எப்படி கார் ஓட்டலாம் அப்படின்னு கேட்டார்கள். அதுக்கு சுல்தான் சொன்னார், சங்கர் தயாள் சர்மா என்பவர் இந்தியாவுக்கு வேணுமானால் ஜனாதிபதியாக இருக்கலாம், ஆனால் ஓமன் சுல்தானாக இருக்கிற எனக்கு ஆசிரியர். அவர் டெல்லியில படிக்கிற போது அவருக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர். நான் சுல்தானாக இருக்கிறேன், நான் ஜனாதிபதிக்கு கார் ஓட்டவில்லை, என் ஆசிரியருக்கு கார் ஓட்டுகிறேன் அப்படின்னார். திருவள்ளுவர் சொன்னார், கற்றவன் எந்த ஊருக்கு போனாலும் அது அவன் ஊர், கற்றவன் எந்த நாட்டுக்கு போனாலும் அது அவன் நாடு. எல்லா நாட்டையும் எல்லா ஊரையும் தன்வசப்படுத்தக்கூடிய சக்தி யாருக்கு மட்டுமே உண்டு? கல்விமான்களுக்கு மட்டுமே உண்டு என்று சொன்னார். அதனால கல்வி துணை என்பதில் ரெண்டு கருத்து கிடையாது. நிறைவாக துணிவு. துணிவுங்கிறது அசட்டு துணிச்சல் கிடையாது. துணிச்சல் அப்படி ஒண்ணு உண்டு. இதை தான் பெரியவர்கள் சொன்னார்கள், அஞ்சுவது அஞ்சாமை பேதமை. திருவள்ளுவர். எனக்கு தெரிய வேற எந்த தொலைக்காட்சியிலும் இத்தனை இலக்கிய நிகழ்ச்சிகள், இத்தனை இலக்கிய மேற்கோள்கள் வரவே வராது. பேசின எல்லாம் என் கம்பராமாயணம், பாரதம், திருவள்ளுவர், திருமூலர். ஏ ஐயா, மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், திருமூலர் வரைக்கும் போயாச்சு. திருவள்ளுவர் அழகா சொன்னார், துணிச்சலுக்கு விளக்கம் சொன்னார். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாதோ அதுக்கு பயப்படக்கூடாது. மகாத்மா காந்தி அதுக்கு விளக்கம் சொன்னார். பாம்பினுடைய வாய்க்குள் விரலை விடுவதற்கு பயப்பட வேண்டும், ஆனால் பாம்பை நினைத்து பயந்து கொண்டே இருக்கக்கூடாது. துணிவு என்பது ரொம்ப பெரிய விஷயம். அறிவியல் கண்டுபிடிப்பு ஒவ்வொன்றுமே துணிச்சலுடைய விளைவுதான், அறிவினுடைய விளைவு கிடையாது. அறிவு அடிப்படை. அவன் ரிஸ்க் எடுத்தா தான் கண்டுபிடிப்பு வரும். மேடம் கியூரிக்கு தெரியும், ரேடியத்தோடையே கடந்தால் கண்ணு போயிரும்னு மேடம் கியூரிக்கு தெரியும். அந்த ரேடிய பரிசோதனையில கண்ணு போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுதான் அந்த ரிஸ்க் எடுத்தாங்க மேடம் கியூரி. கண்ணு போயிடுத்து, ஆனா உலகத்துக்கு ரேடியம் என்கிற ஒரு மிகப்பெரிய விஞ்ஞான ஆற்றல் கிடைத்தது. ஒவ்வொரு விஞ்ஞான கருவியும் ரிஸ்க் தான். முத முதல்ல ரைட் சகோதரர்கள் விமானத்தை கண்டுபிடித்து பறந்தானே, எவ்வளவு துணிச்சல் இருந்தா பறந்திருப்பான். ஆனா துணிஞ்சான். இன்னைக்கு விமானத்துல நாம போய்கிட்டு இருக்கோம். அப்புறமும் பிரயாணம் பண்றோமே, அடிப்படை என்ன? நல்லபடியா போவோங்கிற துணிச்சல். இன்னைக்கும் இன்னைக்கும் பெண்களுக்கு இழிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் வேலைக்கு போகிறார்கள் என்பது ரொம்ப பெரிய விஷயம். சபாநாயகராக இருக்கக்கூடிய மீரா குமாருக்கு அந்த அநியாயங்கள் தெரியாமல் இருக்கலாம், பிரதிபா பாட்டீலுக்கு அந்த அநியாயங்கள் தெரியாமல் இருக்கலாம், ஏன்னா உயர்ந்த பதவியில் இருக்கிறார்கள். ஆனால் சாதாரணமாக அலுவலகங்களிலே சாதாரண கிளார்க்குகளாக வேலை பார்க்கக்கூடிய பெண்கள், ஸ்டெனோக்களாக வேலை பார்க்கக்கூடிய பெண்கள், இவர்களுக்கெல்லாம் இன்னமும் இழிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் என்ன வேணும் ஒரு பெண்ணுக்கு? துணிச்சல் வேணும். இன்னைக்கு நேற்றுக்கு இல்ல, பாரதியார் காலத்திலிருந்து சொல்றார், பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பான்னா. புதுமை பெண்ணுங்கிற தலைப்பில் எழுதுன அச்சமும் நாணமும் நாய்கட்கு வேண்டுமாம்னா உங்களுக்கு தான் எழுதணும். ஆனா ஆபீஸ்ல அலுவலகத்தில் சேட்டை பண்ற மேலதிகாரியை பத்தி எத்தனை பெண்கள் துணிந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணுகிறார். சிலப்பதிகாரத்தில் கண்ணகியை விட அடக்கமான பொண்ணு உண்டா? ஆனா தேவைப்பட்ட போது தேரா மன்னா செப்புவது உடையன்னு போய் நின்னா பாருங்க மதுரையில. துணிச்சல்ல, அடக்கமான பொண்ணு, தேவைப்பட்டா துணியனும். திரௌபதி கற்புக்கரசி துணியலையா? தர்மர்கிட்டே கேட்டாள், என்னை தோற்ற பின் நின்னை தோற்றீரா, நின்னை தோற்ற பின் என்னை தோற்றீரா? உன்னைய முதல்ல தோற்றிருந்தேன்னா என்னைய வச்சு இழக்கிறதுக்கு உனக்கு உரிமை கிடையாதுன்னு பேசினாள்ல திரௌபதி. கண்ணகி, சீதை, திரௌபதி மூணு பேருமே துணிச்சலுடைய அடையாளம். பத்து தலை ராவணன்ட்ட பேசினா அப்படி நிமிர்ந்து பார்த்து சொன்னா பாருங்க சீதை, என்னொரு சொல்லினால் சுடுவேன், ஆனால் அது தூயவன் கை வில்லின் ஆற்றற்கு மாசென்று வீசினேன்னா பாருங்க. என்னோட ராமன் வந்து காப்பாற்ற வேணும், அதுக்காக காத்திருக்கிறேன். யார்கிட்ட பேசினா? பத்து தலை ராவணன்ட்ட பேசினா. அந்த துணிச்சல் வேணும். அதனாலதான் துணிந்தவனுக்கு துக்கம் இல்லைன்னா. இப்ப நம்ம பேட்டிகள்ல பாருங்க, நான் ரொம்ப வறுமையான குடும்பத்துல பிறந்தேன் சார், ஆனா ஒரு காலகட்டத்தில் துணிஞ்சு இறங்குனேன், இன்னைக்கு இந்த லெவல்ல இருக்கிறேன் சொல்றானா? துணிதான். அப்ப நாலும் தான் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நாலும் தேவை. எது ரொம்பங்கிறது ஒரு முடிவுக்கு வரணும். இப்படி வச்சு பார்ப்போம், இப்படி வச்சா முடிவுக்கு வந்துடலாம். கடவுள் துணை அப்படின்னு பேசின பெண்கள்கிட்ட இல்லை ஆண்கள்கிட்ட கேட்கிறேன், வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு கடவுள் துணை என்று பேசினீர்களே, கடவுளை நம்பாதவர்கள் இந்த உலகத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்களா இல்லையா? ஒரு பெரியார் வெற்றி பெற்றிருக்கிறார், ஒரு நேருஜி வெற்றி பெற்றிருக்கிறார். நேருவுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. மேலை நாட்டில் பெர்ட்ரண்ட் ரசலுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, கார்ல் மார்க்ஸுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. இப்ப கடவுள் துணை கடவுள் துணை என்று பேசுகிறீர்களே, கடவுள் மேல் நம்பிக்கையே இல்லாதவர்களும் இந்த உலகத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கல்வி துணை கல்வி துணை என்று பேசுகிறீர்களே, காமராஜர் வெற்றி பெறவில்லையா? அவர் என்ன கல்வி கற்றவரா? கண்ணதாசன் திரைப்பட பாடல்ல கொடி கட்டி பறந்தார், அவர் என்ன எம்ஏ பிஹெச்டியா? அப்போ கல்வி துணை கல்வி துணை என்று பேசுகிறவர்களே உங்களிடத்தில் கேட்கிறேன், பட்டப்படிப்பு படிக்காமலும் சில பேர் வென்றிருக்கிறார்கள். வாழ்க்கை துணை மனைவி, கல்யாணமே ஆகாதவர்கள் ஜெயித்திருக்கிறார்களா இல்லையா? அப்துல் கலாம் ஜெயிக்கலையா?
காமராஜர் ஜெயிக்கலையா? வாஜ்பாய் ஜெயிக்கலையா? விவேகானந்தர் ஜெயிக்கலையா? இவங்களுக்கெல்லாம் யாரு கிடையாது? வாழ்க்கை துணை கிடையாது. அப்போ கடவுள் துணை இல்லாமலும் ஜெயித்திருக்கிறார்கள், கல்வி துணை இல்லாமலும் ஜெயித்திருக்கிறார்கள், வாழ்க்கை துணை இல்லாமலும் ஜெயித்திருக்கிறார்கள். அப்போ அந்த மூணையுமே தள்ளிடலாமா? அப்போ அது இந்திய பாரம்பரியத்துக்கு விரோதம். அது அந்த மூணையும் அரவணைச்சுக்கிட்டு ஒரு தீர்ப்பு சொல்லணும்னா, கடவுள் நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நான் எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்னா கடவுள் நம்பிக்கை கொடுக்கிற துணிவு. சரியா? நான் படித்தவன் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னா கல்வி கொடுக்கிற துணிவு. என்னைய நெஞ்சில சாத்திக்கிட்டு என்னைய காப்பாத்துறதுக்கு, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அந்த பிரச்சனைக்கு முன்னாடி நின்று தீர்வு சொல்றதுக்கு, எனக்கு ஒரு துயரம்னா ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு என்னைய தோள்ல சாத்திக்கிட்டு ஆறுதல் சொல்றதுக்கு என் பொண்டாட்டி இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு குறையும் வராதியா அப்படின்னா வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கிற துணிவு. அப்போ தீர்ப்பு என்ன? துணிவு மட்டும்தான். அது கடவுள் மூலமாகவும் கிடைக்கலாம், கல்வி மூலமாகவும் கிடைக்கலாம், மனைவி மூலமாகவும் கிடைக்கலாம், கடவுளை நம்பாதவர்களுக்கும் கிடைக்கலாம், கல்வியே இல்லாதவர்களுக்கும் கிடைக்கலாம், மனைவியே இல்லாதவர்களுக்கும் கிடைக்கலாம். ஆகவே துணிவு என்பது பொதுப்படையாக இருக்கிற காரணத்தினால் துணிந்தவர்கள் மட்டும்தான் ஜெயிக்கிறார்கள் என்பதை தீர்ப்பாக கூறி, துணிவே துணை, துணிவு மட்டும்தான் துணை. அந்த துணிவை வளர்த்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் வெற்றி உங்கள் வசமாகும் என்பதை கூறி இந்த அருமையான உரையரங்கத்தை, உரிமைக்குரல் நிகழ்ச்சியை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.